காலையில எந்திரிச்ச உடனே சூரியனை தான் வணங்கணும். சூரியன் தான் மகா குரு. அவர் வளரல வரல அப்படின்னா பூஞ்சா மூத்து போயிடும். 2 நாள் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன, விடாம பெஞ்சுன்னா தண்ணீருக்கு போக வழி இல்லை. ஆனா இயற்கையை வந்து மாற்ற முடியாது. பெய்யறது பெஞ்சுதான் ஆகும், நடக்கிற நடந்தா தீரும். எல்லாம் குடும்பத்தோட வாங்க. எல்லாரும் மன கஷ்டத்துல இருக்காங்க. மனைவி, மக்கள், நோய் எல்லாம் இருந்து நொந்த கடன், கொடுத்த கடன், கடன் ஏமாத்தி வாழ்ந்து எவ்வளவு பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையெல்லாம் மாறி அமைஞ்சு நான் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையன் தமைக்கின்னா பிற்பகல் தானே வரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே. காலையில் நாளை என்பது போய் படுத்தஞ்சா நிச்சயம். அதனால எல்லோரும் இன்புற்று வாழணும், நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும் ஆசை. அரியும் சிவனும் ஒன்று அறியாத வாயில மண்ணு நம்பினால் நடராஜன் நம்பாட்டி யமராஜன் சொக்கங்காசு அக்கறை பாது சிவன் சொத்து கொலநாசம். எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லையா? வாயா நல்லா அறியா, ஒரு குறையும் வராது, கவலைப்படாத. ஒண்ணு இல்ல, பிள்ளைகிட்ட எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல, நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்கணும். அதனால தானம் தர்மம் பண்ணணும், கர்மம் பண்ணக்கூடாது, பாவம் பண்ணக்கூடாது, புண்ணியம் செய்யணும். அன்பே சிவம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா, கந்தவேல் முருகா, கதிர்வேல் முருகா, கார்த்திகேயா, செந்தில் நாதான், சிங்கார வேலாயுதா. அண்ணாமலையை நினைச்சாலே போதுமையா முத்தியா. காசிக்கு போனா கர்மம் தொலையும், இங்க பாவம் தொலையும், எல்லாம் தொலையும். அதனாலதான் வர்றாங்க. நீ ரொம்ப நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும். குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லதுதான் செய்யணும். ரொம்ப சிறப்பு, நல்ல இதா இருக்கு. நாளைக்கு நேரம்லாம் கூட்டம் கூடிடுவாங்க. பிரதோஷம் முடிஞ்சிருச்சு. நாளை கழிச்சு 2 நாள் ஜே ஜேன்னு இருக்கும். பல கோடி மக்கள் வந்து பார்க்க போறாங்க. அந்த மக்களோட இந்த மக்களாக இருக்கும்போது நல்ல செய்தி வரும் இல்லையா? எல்லோரும் நல்ல செய்தியில இருக்கணும், நல்லா இருக்கணும். நான் சொன்ன ஒளி ஒளிமயமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? இருளில் இருக்கக்கூடாது, ஒளியில இருக்கணும். ஒளி ஒளிமயமா இருக்கணும். அதான் தேசமெல்லாம் ஒளியா பிறந்து ஒளி ஒளி ஒளிமயமா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்கணும். வராதவங்க எல்லாம் பிறப்பிட்டு வந்து இந்த தீபத்தை பார்த்து தீபம் சிறப்பா நடக்கணும். தீப ஒளியில எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்கணும். அன்பே சிவம், அன்பே சிவம். எல்லாம் குடும்பத்தோட வாங்க. எல்லாரும் மன கஷ்டத்துல இருக்காங்க. மனைவி, மக்கள், நோய் எல்லாம் இருந்து நொந்த கடன், கொடுத்த கடன், கடன் ஏமாத்தி வாழ்ந்து எவ்வளவு பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையெல்லாம் மாறி அமைஞ்சு ஒருவர் ஒருத்தர் ஏமாத்தக்கூடாது. கையேந்தினால் பிச்சை கொடுத்தா தர்மம். தீர்க்க சுமங்கலியா வாழுன்னா ஒரு பெண்ணு வந்து பூவை மட்டும்தான் அவங்களுக்கு கடைசி வரைக்கும். அதே போல கணவர் அப்படின்னு சொன்னா அவர் அது மாதிரி நடந்துக்கணும். மீசை இருக்கதான் ஆணுக்கு, பெண்ணா அழகு. அதுக்காக எதை எதை செய்யக்கூடாது, அவளுக்கு தப்பு தப்பா செஞ்சா நடக்குமா? அதெல்லாம் நடக்காது. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையன் தமைப்பின்னா பிற்பகல் தாமே வரும்.
பாருங்க, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையன் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே. காலையில எந்திரிச்ச உடனே சூரியனை தான் வணங்கணும். சூரியன் தான் மகா குரு. அவர் வளரல வரல அப்படின்னா பூஞ்சா மூட்டு போயிடும். 2 நாள் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன, விடாம பெஞ்சுன்னா தண்ணி இருக்கு, போக வழி இல்லை. ஆனா இயற்கையை வந்து மாற்ற முடியாது. பெய்யறது பெஞ்சுதான் ஆகும், நடக்கிற நடந்தா தீரும். அதுக்காக நம்ம பாதுகாத்து வச்சு நமக்கு நாமே பாதுகாத்து நாம் சுத்தமா இருந்தா எல்லாம் நல்லது நடக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம், நல்லா இருக்கட்டும். அதனால நீங்க மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். இப்ப பாருங்க, நடந்து வரணும்னு சொல்றாங்க, நடக்க முடியாது, என்ன பண்ணுவாங்க? girivalam போறாங்க. நாளைக்கு நேரம் கூட்டம் கட்டுப்படுத்த முடியாது. நாளை கழிச்சு இடமே இருக்காது. ஒரு ஈக்காக்க கூட இந்த வண்டியில போக முடியாது. இந்த கட்டுப்பாடு போட்டதுனால இந்த கட்டுப்பாடு அங்கங்க 4 பஸ் ஸ்டாண்ட் ஆக்கியிருக்காங்க. இது போக போக மாறிடும், மூச்சு கூட விட முடியாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பாருங்க பாருங்க, சந்தோஷமா போறாங்க. இந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் வரணும். தினமும் இந்த மாதிரி இருக்கணும். ஒரே நாள்ல கூட்டத்தை கவுத்தி குப்பத்தொட்டி மயமா இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும். நாடு நகரம் நல்லா இருக்கணும். எல்லாரும் செத்து போன பிறகு நம்ம என்ன பண்ண போறோம்? என்னைக்கு பிறப்போ அன்னைக்கு இறப்பு, அது நிச்சயம். நாளை என்பது போய் படுத்தஞ்சா நிச்சயம். அதனால எல்லோரும் இன்புற்று வாழணும், நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும் ஆசை. வேற எந்த இதுவும் இல்லை, எதுவும் கொண்டு வர போறோம், எதுவும் கொண்டு வர போறோம் இல்லையா. அரியும் சிவனும் ஒன்று அறியாத வாயில மண்ணு நம்பினால் நடராஜன் நம்பாட்டி யமராஜன் சொக்கங்காசு அக்கறை பாதி சிவன் சொத்து கொலநாசம். எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லையா. வாயா நல்லா அறியா, ஒரு குறையும் வராது, கவலைப்படாத, நல்லா இருப்ப.
பேசாத
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நம்ம பாட்டி சித்திரையா மரத்து
ஆமா ஆமா, அவரே தான். சந்திச்சிட்டீங்களா இல்லையா? அன்பே சிவம், அன்பே சிவம். பாட்டி சித்தர்கிட்ட இருந்து வந்திருக்காரு. அவர் வந்த மாதிரியே வந்திருக்காரு. வேற ஒண்ணும் இல்ல. பிள்ளைகிட்ட எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாம் நல்லா இருக்காங்க,
எல்லாரும் நல்லா இருக்கும், நீங்கள் நல்லா இருக்கும், நாடு நகரம் நல்லா இருக்கணும்.
எல்லாம் நல்லா.
சூப்பரான டீ வாங்கிட்டு வாங்க. நேரா போங்க, இந்த டீ கடையில போய் டீ வாங்கிட்டு வாங்க போங்க. அவ்வளவுதான். ஒரு பார்சல் டீ வாங்கிட்டு வாங்க. ஐயாவுக்கு படைங்க, அதுதான் முக்கியம். அதனால தானம் தர்மம் பண்ணணும், கர்மம் பண்ணக்கூடாது, பாவம் பண்ணக்கூடாது, புண்ணியம் செய்யணும். ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, போயிட்டே இருக்கணும். அப்படியே வந்துகிட்டே இருக்கணும். அவங்களே சொல்லணும். பாருங்க, நாளைக்கு டியூட்டிக்கு போறவங்கள இப்ப நடக்கிற நாளைக்கெல்லாம் அவங்களுக்கு டியூட்டி கிடைக்காது. அதனால இந்த வாய்ப்பை வச்சு போறாங்க. இப்ப எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க. அது மாதிரி போகணும். கூட்டத்தோட கூட கோயந்தா போட்டு போக கூடாது. அன்பே சிவம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா, கந்தவேல் முருகா, கதிர்வேல் முருகா, கார்த்திகேயா, செந்தில் நாராயண், சிங்கார வேலாயுதா. மாசத்தில் சிறந்த மாதம் 12 மாசத்தை பத்தி சொன்னேன். கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகைன்றது யாருக்கு தெரியுமா? முருகனுக்கு தான். அதை தான் அந்த தீப ஒளியா பாக்குறாங்க. அந்த ஒளியில தான் அவர் வர்றாரு. அதனால கார்த்திகை தீபத்தை பார்த்து எல்லோரும் சந்தோஷமா இருங்க. எல்லாரும் இன்புற்று நல்லா சந்தோஷமா வாழுங்க. இந்த இன்னைக்கு இருக்கிற இருப்பு நாளைக்கு வேற சூழ்நிலை. இன்னைக்கு ஏதோ முன்னாடி அவங்களே பயந்துகிட்டு இன்னைக்கு விளையாடுறாங்க, நாளைக்கெல்லாம் போக முடியாதுன்றதுனால. இப்ப வந்து வர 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 கூட்டம் அப்படியே ஈச புத்துக்குள்ள வந்த மாதிரி வந்துரும் பாருங்க. இப்ப 10 பேர் கூட இல்லைன்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு நேரம் 1 கோடி மக்கள் உள்ள வருவாங்க. ஆனா சொல்ற 5 லட்சம் 10 லட்சம் பேர் சொல்றாங்க, பல கோடி மக்கள் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. அதை பார்த்துக்கிட்டே ரசிங்க. இதை பார்த்தாலே போதுமையா, இதை போனாலே போதும். அண்ணாமலையை நினைச்சாலே போதுமையா முத்தியா. காசிக்கு போனா கர்மம் தொலையும், இங்க பாவம் தொலையும், எல்லாம் தொலையும். அதனாலதான் வர்றாங்க. நீ ரொம்ப கண்டிஷன் போட்டனால கேப் விட்டுருக்கனால பாருங்க, மழை பெய்யறனால பஸ் எல்லாம் இப்ப போகுது. நாளைக்கெல்லாம் நேரம்லாம் போகாது, பிரிச்சுட்டாங்க. அங்கங்க அங்கங்க நடக்குது, அன்னதானம் நடக்குது. நிறைய பேர் நிறைய செய்யறாங்க. அதை நல்லா சிறந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கிரிவல பாதையில செருப்பு போட்டு சில பேர் நடக்கிறாங்க, ரத்த வரம் நடக்கிறாங்க, சில பேர் அதிகாரத்துல போறாங்க, சில பேர் செய்யக்கூடாதனையும் செஞ்சுட்டு போறாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது ஐயா. உள்ளேயும் சரி, வெளியிலும் சரி, மலையிலும் சரி, நல்லா இருந்து நல்லா செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும். குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லதுதான் செய்யணும்.
போட வேண்டும் என்பதற்கு
வேற எதுவுமே நம்ம செய்யக்கூடாது.
குழந்தைகள்
அந்த சிவன் சிரிச்ச முகத்தோட போங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மன சஞ்சலத்தை நீக்கி சிரிச்ச மாரி போனீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அழுகவே நினைச்சா அழுக மயமா தான் இருக்கும்.
நம்மை
எவ்வளவு கஷ்டத்தை வந்தாலும் நிமிந்து நின்று நம்ம எல்லாத்துக்கும் நல்லது சொல்லணும், நல்லா இருன்னு சொல்லணும்.
எவ்வளவு நன்கு
கையை வந்தனால் பிச்சை கொடுத்தா தர்மம், தர்மம் பண்ண கத்துங்க. யாருக்கும் பிச்சை எடுக்கிறாங்க, பிச்சைக்கார நாடு ஆயிரும். போற இடம்லாம் பின்னாடி போய் விரட்டி போய் நீங்க செய்ய செய்ய நம்ம நாடு பிச்சைக்கார நாடு பேச்சு வரக்கூடாது. வடே வல்லரசு நாடா தான் சொல்லணும். எங்கெங்கோ இருக்கிறவங்களாம் வந்து எப்படி எப்படியோ வந்து மாத்தி நம்மளை எல்லாம் மாத்திட்டான். ஆனா பழைய கலாச்சாரப்படி நாம நடக்கணும். நல்லதை பேசுங்க. அன்பே சிவம், அன்பே சிவம். பிரம்மகுமாரியில பாருங்க, அந்த சிவலிங்கத்தை எல்லாத்தையும் காட்டி 12 ஜோதிலிங்கம் தரிசனத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அந்த பாருங்க, அந்த பாபா கோயில் கட்டினவங்களும் அவங்களும் செய்யறாங்க. நடந்து இருக்கு பாருங்க, பாரு அங்க பாரு, இந்த 2 நாள்ல அவ்வளவு இதாகுது, பிரவேசம் முடிஞ்சிருது. அங்க பாரு ஐயா வந்துட்டாங்க.